இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து புனிதமான ஆன்மாக்களுக்கும் அனந்த கோடி பக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும், ஐயன் கருப்பசாமியுடைய பெருங்கருணையான அருள் சக்தியால் உங்கள் எல்லாருடைய உள்ளமும் எண்ணங்களும் நிறைவேறி நீங்களெல்லாம் நிம்மதி அடைய வேண்டும் என்று சொல்லி மிகவும் ஆண்டவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வணக்கம். நீங்கெல்லாம் வெகு தூரத்தில் இருந்து வந்திருக்கீங்க எல்லாருமே, எல்லா மக்களும். அதாவது ஊரு, உள்ளம், மிக நகரங்கள், மாநிலங்கள், மாவட்டங்கள், வெளிநாடுகள், எல்லா பகுதிகளிலிருந்தும் நீங்க வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் உடலால தான் தூரமா இருக்கீங்க, ஆனா உள்ளத்தால என் பக்கத்துல ரொம்ப நெருங்கி இருக்கீங்க. அதனால தான் எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. அதுதான் ரொம்ப உண்மையான விஷயம். அதுக்கு காரணம் ஐயா கருப்பசாமி மீது உள்ள பக்தி. அவரை நீங்க வணங்கி உங்களுடைய மனதில் பெறுகிற கடுகளவான ஒரு நிம்மதி, கடுகளவு நிம்மதியின் அறிகுறியை வச்சு மலையளவு துயரங்களெல்லாம் தீர்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை கடவுள் உங்கள் உள்ளத்துல வந்து கொடுத்துருக்கான். அதனால தான் நீங்க எல்லாரும் பரிபூரணமா அங்க வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தர் உள்ளமும் பார்க்க அலங்காரமா இருக்கு. ஒவ்வொருத்தரையும் பார்க்கையில நல்லா அழகா அலங்காரம் பண்ணியிருக்கீங்க, குளிச்சிருக்கீங்க, தலை சீவிருக்கீங்க, இதெல்லாம் தோற்றம். உங்க அலங்காரத்துக்கு உள்ள உங்க உள்ள அழுதுகிட்டு இருக்கக்கூடிய உண்மைகள் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும்.
ஒவ்வொருத்தரும் அவ்வளோ பெரிய சுமையை உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த சுமைகள் இன்னைக்கு உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த உலகம் தோன்றிய நாளையிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு வருத்தம் இருக்குது, ஒவ்வொரு துயரம் இருக்குது, ஒவ்வொரு வேதனை இருக்குது. அது யாருக்கும் புதுசு இல்லை. மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்கிறதுனால, பேசி தெரிந்துக்கிறதுனால நம்ம துயரத்தை தாங்க முடியாமல் கிடந்து தவிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் காரணம் நம்முடைய எதிர்பார்ப்பு, ஈக்குவலிசம் ஃபார் லைஃப். இவரை மாதிரி வாழணும், அவரை மாதிரி வாழணும் அப்படிங்கிற சமநோக்கு நிலை. இந்த மாதிரி ஆசைகள் எண்ணங்கள்லாம் மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள தோன்றுது. நம்ம எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்ற கற்பனை. உண்பது கால், உடுப்பது முழம், எண்ணுவது எண்ணாயிரம் கோடி என்று ஔவையார் சொன்னார். காப்படி அரிசி சாப்பாடும் கால்மணம் துண்டும் மனிதன் கட்டிக்கிட்டு இருந்தாலும் அவருடைய எண்ணத்துக்கும் ஆசைக்கும் மட்டும் அளவே கிடையாது. அதுதான் உண்மை. உண்பது கால், உடுப்பது முழம், எண்ணுவது எண்ணாயிரம் கோடி. எண்ணத்துக்கும் கற்பனைக்கும் ஆசைக்கும் சிந்தனைக்கும் உலகில் அளவு கிடையாது. அதுதான் மனிதனுடைய ஹிருதயம். கையளவு உள்ளம் வைத்தான், கடலளவு ஆசையை வைத்தான். இந்த கடலளவு ஆசையினால் விளையாடுகிற விளையாட்டுகளில் தோன்றுகிற எண்ணத்தின் அலைகள், சிந்தனை துளிகள், இப்படி இப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்ற மாஸ்டர் ஆஃப் பிளானிங், இவைகளெல்லாம் மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கு. இந்த உள்ளம் இன்னைக்கு மட்டும்னு இல்லை, இந்த உலகம் தோன்றிய நாளையிலே இருக்க அவதார புருஷனுடைய உள்ளத்துல அப்படி இருந்திருக்கு. அப்படி ஒவ்வொருத்த உள்ளத்துல இருந்ததுங்கிறதுக்கு தான் நமக்கு ராமாயணம், MAHABHARATHAM, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி போன்ற வீரகாவியங்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள், இவைகளெல்லாம் நமக்கு விதவிதமான கேரக்டர்களை நமக்கு காட்டியிருக்கு. ஐம்பெரும் காப்பியங்கள்னா ஒரு பெரும் தத்துவம் மிகுந்த காப்பியங்கள், உண்மையானவைகள், நடைமுறை இலக்கியங்கள், இவைகள்லாம் நமக்கு இருக்குது. அதுல வந்து நம்ம பாண்டவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஐந்து பேர் அண்ணன் தம்பி ஒற்றுமை, ஐந்து பேர் அண்ணன் தம்பி ஒற்றுமை. நமக்கு வந்து ஒற்றுமைக்கு இலக்கணமாக ராமர் லட்சுமணனை சொல்றது, பரதன் சத்ருகரனை சொல்வது, பஞ்சபாண்டவர்களை சொல்வது, இப்படி இலக்கணமாகவே நமக்கு வந்து இருந்திருக்கு. சினிமா பாடல்களில் கூட ஒவ்வொரு வார்த்தைகள் அது சம்பந்தமாக தத்துவங்கள் வந்து சில பாடல்களில் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கும். அதை நம்ம எல்லா பாடல்கள்லையுமே சில பாடல்களில் அதை நம்ம வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் இந்த பாண்டவர்கள் தன்னுடைய போரெல்லாம் முடிச்சுட்டு கிருஷ்ணனுடைய முக்தி காலத்துக்கு பிறகு அர்ஜுனன் வந்து தன்னுடைய வில்லுக்கு சக்தி இருக்குன்னு ஒரு மாயையை நினைச்சிருந்தான். அந்த மாயை எப்படிப்பட்டதுன்னா, கிருஷ்ணமுக்தி முடிந்தது, கிருஷ்ணனுடைய குலத்துல எல்லாரும் சண்டை போர் எல்லாம் போட்டு எல்லாரும் பிரச்சனை ஆகி குழப்பமான நிலைகள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது மகோதரன்னு சொல்லி ஒரு அசுரன், அவன் என்ன செஞ்சான்னா கிருஷ்ணனுடைய சகோதரிகளை கொண்டு வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போறது மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கும். உடனே அர்ஜுனனுக்கு கோபம் வந்து நம்ம முறை பெண்களை நம்ம காப்பாற்றணும்னு சொல்லி ஐவரும் அவரவருக்கு முடிந்த அளவுக்கு தன்னுடைய மாமியார் மக்களை கொண்டு வந்து பாதி வழிக்கு தூக்கி நிறுத்துனாங்க. மகோதரங்கிற அசுரன் மீண்டும் வந்தான், அவங்கள தூக்கிறதுக்கு வந்தான். உடனே அர்ஜுனனுக்கு கோபம் வந்துருச்சு. மகோதரா, என்னை யார் என்று நினைத்தாய்? பாரதை போரை வலிமையாக நடத்தி வெற்றி கண்ட விஜயன் நான் என்று நினைத்து ஒரு வார்த்தையை சொல்லி வில்லு எடுத்து அம்பு எய்தான். அந்த அம்பெல்லாம் என்ன செஞ்சுன்னா மகோதரன் காலில் போய் விழுந்து விழுந்து ஒடிஞ்சு ஒடிஞ்சு போச்சு. அர்ஜுனனுடைய வில்லு பெரம்லாவுக்கு. உடனே அர்ஜுனனுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டது. என்ன, நாம் எத்தனையோ போரெல்லாம் கண்டுவிட்டோம், மகா வீரர்களை வென்றுவிட்டோம், இந்த சாதாரணமான அசுரனை வதைப்பதற்கு நாம் எய்த பாணம் பலனின்றி ஒடிந்து கிளை விடுகிறதே, என்ன பலன் என்று தெரியவில்லையே என்று சொல்லி மீண்டும் அவனுடைய பாணங்களை எடுத்து எய்தான். அந்த பாணங்களும் ஒடிந்து விட்டன, செல்லவில்லை. அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன சந்தேகம். தர்மண்ணா, இதுவரை நான் எய்த பாணம் எதுவும் தோல்வியுற்றதில்லை. ஆனால் இன்று நான் எய்கின்ற ஒவ்வொரு அம்பும் ஒடிந்து கீழே விழுகிறது, சக்தி இல்லாமல் பயனில்லாமல் போய்விட்டதே, என்ன காரணம் என்று தெரியவில்லையே அண்ணா என்று கேட்டார். உடனே அதற்கு தர்மர் அருமையா பதில் சொன்னார். அர்ஜுனா, உன்னை உணர வைப்பதற்குத்தான் இறைவன் நடத்துகிற சோதனை அப்பா இதுன்னு சொன்னான். என்ன சோதனை அப்படின்னு கேட்டார். இவ்வளவு நாட்கள் நீ நடத்திய அம்பு வில்லெல்லாம் உன்னுடைய சக்தி என்று நீ நினைத்து இருந்தாய், அது முற்றிலும் தவறு. அது முற்றிலும் தவறு. நீ எய்கிற ஒவ்வொரு பாணத்துக்கும் ஒவ்வொரு அம்புக்கும் சக்தியை கொடுத்து அதுக்கு வலிமையை கூட்டி எதிரியை வென்றதெல்லாம் கிருஷ்ணனுடைய சக்தி. அவன் கூட இருந்தான், உன் மீது விசுவாசம் வச்சிருந்தான், உன்னையவே அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலையும் ஒவ்வொரு செயல்லையும் அவனுடைய மனோசக்தியும் ஆத்ம சக்தியும் பலன் கொடுத்து கொண்டிருந்தன. அந்த பலத்துல உன்னுடைய அம்பெல்லாம் வெற்றி அடைந்தது. இப்பொழுது கிருஷ்ணன் முக்தி அடைந்து விட்டான், நீ தனிமரமாக இருக்கிறாய். இப்பொழுது உன் பாணம் தோற்றுவிட்டது என்பதை புரிந்து கொண்டாயா? எல்லாம் உன்னால் நடந்தது என்று ஒரு ஆணவத்தில் இருந்தாயே, அதற்குரிய பலன் தானடா இதுன்னு சொன்னார் தர்மன்.
அண்ணா என்னை மன்னிக்க வேண்டும்னு சொன்னாங்க. உடனே மகன் அவருக்கே தெரியாம நம்ம தான் ஜெயித்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் ஜெயித்துக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு உணர்ச்சியை வச்சிருந்துச்சு. இது ஒரு தத்துவம். அடுத்த தத்துவம் என்ன? கிருஷ்ணன் ஒரு மகான், ஒரு பேரரசன், ஒரு குரு, ஒரு அவதார புருஷன், ஒரு தெய்வத்தின் அவதாரம். அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய விசுவாசமும் எண்ணமும் ஒரு பக்தனுக்கு இருந்தால் அந்த பக்தன் செய்கிற செயலெல்லாம் எப்படி இருக்கும்? வெற்றியுடையதா இருக்கும். எப்பேற்பட்ட வேதனையிலும் அவன் என்ன செய்வான்? தப்பிச்சிருவான். எந்த துயரத்திலும் அவனுக்கு அந்த குருவுடைய துணை இருந்து கொண்டிருக்கும், அவனை எப்படியாவது காப்பாத்திடுவான். அப்படி என்ற தத்துவம் தான் இந்த அர்ஜுன சகாப்தத்துல நமக்கு வழங்கப்பட்டது. அந்த மாதிரிதான் என்னுடைய குரு பாண்டிச்சித்தர் அவர்கள் எனக்கு சில விளக்கங்களை சொல்லும் பொழுது சொன்னார். அர்ஜுனன் செய்கிற சேவைக்கெல்லாம் கிருஷ்ணன் பொறுப்பெடுத்துக் கொண்டது போல நான் செய்கிற செயலுக்கெல்லாம் கருப்புசாமி பொறுத்த பொறுப்பெடுத்துக்கிட்டான்டா, அத மாதிரி நீ செய்கிற செயலுக்கெல்லாம் நானும் கருப்புசாமியும் பொறுப்பெடுத்துக்கிடுவோம். என்ன நினைச்சு நீ துவங்கு, உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப கருப்பசாமியும் அந்த குருவுடைய விசுவாசமும் ஒருவனுக்கு இருந்ததுனால இன்னைக்கு நீங்க அத்தனை பேரும் நாடு விட்டு நாடு கடந்து ஊர் கடந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கருப்பசாமி உங்களுக்கு நேரம் தெரியாதுங்களா? தெரியுமா யாருக்காது? தெரியாது. ஆனா நான் தான் கருப்பசாமி எல்லாரும் பார்க்க வந்திருக்கீங்க. இதுதான் உண்மை. அதுக்கு என்ன காரணம்? ஐயாவுடைய வாக்கு, அவருடைய சக்தி, அவர் என் மீது வைத்திருக்கின்ற விசுவாசம், நான் உங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு, பக்தி. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய விளக்கம் என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நான் செய்கிற செயலுக்கும் என் ஆத்மாவுக்கும் என் மனதுக்கும் கருப்பசாமி ஒரு துணையா இருக்கிறதுனால நான் கொடுக்கிற வாக்கு எல்லாம் தெளிவா இருக்க மாதிரி உங்க எல்லாரும் ஆத்மாவுக்குள்ளேயும் நான் உங்களுக்கு விசுவாசமா இருக்கேன். என்ன நீங்க பரிபூர்ணமா நினைச்சு கருப்பசாமி நினைச்சு உணர்ந்து உங்களுடைய செயல்ல நேர்மையும் நீதியும் வச்சு உங்களுடைய தொழிலை உங்களுடைய எண்ணங்களை நீங்க தொடங்குனீங்கன்னு சொன்னா அத்தனைக்கும் துணையாக நான் இருப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல விளக்கப்படுகின்ற ஒன்று. ஒரு குரு சிஷியன் மீது வைத்திருக்கின்ற அன்பு போல நான் உங்கள் மீது வைத்திருக்கின்ற ஒரு அன்பு உங்க எல்லாரையும் புனிதமாக வாழ வைக்கும். நீங்க எனக்கு செலுத்த வேண்டியது என்னன்னு சொன்னா உங்களுடைய அன்புதான மனசுதான். அர்ஜுனன் கிருஷ்ண மீது மாசில்லாத மனசு வைத்தான். தர்மன் தன்னுடைய செயல் மீது மாசில்லாத மனதை வைத்தான்.
ஒரு குரு மீது ஒரு சிஷ்யன் மாசில்லாத மனதை வைத்தான். நான் என் குருசாமி மீது கள்ள கபடமில்லாமல் மாசில்லாத மனதை வைத்தேன். நீங்க எல்லாரும் என் மேல மாசில்லாத மனதை வைங்க. உங்களுடைய மனம் புனிதமானது. உங்களுடைய மனம் வாழ்த்துக்கும் மரியாதைக்கும் உரியது. உங்களுடைய மனதில் கடவுள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய தகுதியானது. உங்க மனதை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள். உங்கள் மனதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். உங்கள் மனதை நீங்களே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுங்கள். நீங்களே உங்களுக்கு கட்டளையிடுங்கள். அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்களும் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனம் கொள்ளாதது மருந்து கொள்வதில்லை. மனம் ஏற்றாதான் மருந்தே உள்ள போகும். மனசு ஏற்காம மருந்து உடம்பு போகுமா? போகாது. ஆனாலும் உங்கள் மனம் புனிதமானது. எல்லாருடைய மனமும் சக்தி வாய்ந்தது. மாசில்லாத மனதில் ஈசன் குடியிருப்பான் என்னும் தத்துவம் உண்மையானது. மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று சொல்லி நாம் அருள்வாக்கை தொடங்குவோம். ஐயனுடைய அருளால் பெருங்கருணை நோக்கி எல்லோரும் பலனடைந்து புனிதமாக இருந்து நிம்மதியை பெறுவோம் என்று சொல்லி வாழ்த்தி வழங்குகிறேன். வாழ்க.